Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
இந்திய தலைமை தேர்தல் ஆணையருடன் இந்திய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்று மாலை சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையருடன் இன்று மாலை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பு நடைபெறவுள்ளது.
இடைநீக்கம், இந்த இந்த தொடர் முழுவதும் இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னு அவங்க குறிப்பிட்றாங்கன்னு சொன்னால், இது மாதிரி தொடர் நடவடிக்கைகளை வந்து
தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் முறையாக வழங்கப்படவில்லை என கூறி மனு அளிக்க உள்ளனர்.
அதனால அந்த
இன்று மாலை தேர்தல் ஆணையரை சந்தித்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் முறையாக வழங்கப்படவில்லை என கூறி மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முழுவதும் அவங்க வந்து இது வந்து இது நடைமுறையில் எப்பவுமே ஸ்பீக்கர் இல்லாத
டெல்லியில் இன்று மாலை நான்கு மணிக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாருடன் இந்த சந்திப்பானது நடைபெறவுள்ளது.
சேர்மன் தான். அவங்க என்ன தப்பு சொல்லியிருக்காங்க. அவங்க அரசாங்கம் அதை எதுவும் கேட்கல. அவங்க ஒரு மணிக்கு மேலே கொடுத்து
K C Venugopal, T R Baalu உள்ளிட்டோர் புகார் மனு அளிக்க உள்ளனர்.
தொடர் தொடர் நான்கு பேரை காங்கிரஸை சேர்ந்த நான்கு உறுப்பினர்களை இடைநீக்கம், இந்த இந்த தொடர் முழுவதும் இடைநீக்கம்.
இன்று மாலை தலைமை தேர்தல் அதிகாரியுடன் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பு நடைபெறவுள்ளது. இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார்.
என்ன தப்பு பண்ணாங்கன்னு அவங்க
டார்வின், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தொடர் நடவடிக்கைகளை வந்து அவங்க வந்து தடை தடை தடையாக இருந்தாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் என்பது தற்போது மூன்று கட்ட தேர்தல் முடிவடைந்திருக்கிறது.
தொடர் நடவடிக்கை முழுவதும் அவங்க வந்து
குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு கட்டமாக இந்த தேர்தல் முடிவடைந்த பின்பாக, வாக்குப்பதிவு முடிவடைந்த பின்பாக அந்த வாக்கு சதவீதம் என்பது ஒரு தினம், அதாவது அன்று மாலை ஒரு உத்தேச உத்தேசமாக எவ்வளவு பதிவாகி இருக்கிறது என்றும், அதன் பின்பாக அன்று இரவு அல்லது அடுத்த நாள் மறுநாள் காலையில் எவ்வளவு அதிகாரப்பூர்வமாக பதிவாகி இருக்கிறது என்ற விவரங்களை தேர்தல் ஆணையம் என்பது
இது வந்து இது வந்து நடைமுறையில் எப்பவுமே நடக்காத ஒன்று. இந்த மாதிரி ஸ்பீக்கர் இல்லாத சமயத்தில் அந்த சேர்மன் தான் என்ன தப்பு செய்த தப்பு அவங்க
We are giving a promise to people of India that when we are come back in power, we will
வெளியிட்டு வந்திருந்தது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த நடைமுறையில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருந்தன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து பதினோரு நாட்கள் ஆகியும் அதனுடைய அதிகாரப்பூர்வமாக எவ்வளவு வாக்குப்பதிவாகி பதிவாகி இருந்தது என்பது ஒரு பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தான் அதன் பின்புதான் தேர்தல் ஆணையம் என்பது அந்த வாக்குப்பதிவை வெளியிட்டிருந்தது.
very proactive steps for people of this.
அதே போன்று இரண்டாம் கட்ட தேர்தலுக்கும் நான்கு நாட்களுக்கு பின்பாகத்தான் அந்த தேர்தல் வாக்குப்பதிவு என்பதும் வெளியிடப்பட்டிருந்தது.
They want to divert the entire attention of the common man through these agendas.
இதே போல் அதே போன்று மூன்றாம் கட்ட தேர்தலும் சற்று கால தாமதத்திற்கு பின்பாக அதிகாரப்பூர்வமாக இத்தனை வாக்கு இத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன என்பது தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டிருந்தது.
That is what we are witnessing every day, day by day. It is coming to divide the people, spread the violence among the people, hatred among the people.
ஆனால் இது அரசியல் கட்சிகளுடைய பல்வேறு குழப்பங்களையும் மற்றும் குளர் குழப்பங்களை ஏற்படுத்திய நிலையில் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் தற்போது இந்தியா கூட்டணி தலைவர்கள்
Our agenda is very clear. Our agenda is people's agenda. Our agenda is
நடவடிக்கைகள் திருத்தப்பட்டிருக்காங்க.
இன்று மாலை தேர் தலைமை தேர்தல் ஆணையரை டெல்லியில் சந்திக்க இருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதில் அவர்கள் கூறியிருக்கும் குற்றச்சாட்டுகள் என்னவென்றால், தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் என்பது முறையாக வழங்கப்படவில்லை என்றும், மற்றும் அங்கு வாங்க வழங்கப்படக்கூடிய அந்த வாக்காளர் விவரம் என்பதும் சரியாக இல்லை, ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைக்கிறார்கள்.
நான்கு பேரை காங்கிரஸை சேர்ந்த நான்கு உறுப்பினர்களை இடைநீக்கம், இந்த இந்த தொடர் முழுவதும் இடைநீக்கப்பட்டிருக்காங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னு அவங்க குறிப்பிட்றாங்கன்னு சொன்னால், இது மாதிரி தொடர் நடவடிக்கைகளை வந்து அவங்க வந்து தடை செஞ்சு தடையாக இருந்தாங்க.
இது இந்த தேர்தல் நடைமுறை என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு ஆன ஒரு வெளிப்படைத்தன்மையாக நடைபெற வேண்டும் நடைபெற வேண்டும். ஆனால் தற்போதைய இந்த முறைகளை பார்க்கும்போது இது ஒரு முறை முறை முறையற்ற ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு தான் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு வருகிறது.
நடவடிக்கை முழுவதும் பண்ணிட்டாங்க. நடைமுறையில் எப்பவுமே நடக்காத ஒன்று. இந்த மாதிரி ஸ்பீக்கர் இல்லாத சில இடத்துல
எனவே தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாகவும் இந்த புகாரை தேர்தல் ஆணையத்தினை நேரடியாக சென்று தலைமை தேர்தல் ஆணையம் சந்தித்து வழங்குவதற்காகவும் தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் இன்று மாலை நான்கு மணிக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையரான ராஜீவ் குமாரை சந்தித்து இந்த புகார் மனுவை அளிக்க இருக்கிறார்கள்.
சேர்மன் தான் இருக்கார். அதுக்கேற்ற மாதிரி செய்யறது தப்பு அரசாங்கம் வந்து கேட்கலாம், சொன்னாங்க.